ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக வந்து கோயிலுக்கு கிளம்பியிருக்கோம். எந்த கோயில் பார்த்தீங்கன்னா, நம்ம சேலத்தில் இருக்க முத்துமலை முருகன் கோயிலுக்கு. பாதி வழியிலே எல்லோரும் மட்டையாயிட்டாங்க. நம்மளுக்கு வீட்லேயும் தூக்கம் வரதில்லை, வெளியே போனால் அங்கேயும் தூக்கம் வரதில்லை. அப்புறம் ஒரு 2-4 ஹவர்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் வந்து ஒரு லஞ்ச் இடத்துல நிப்பாட்டினாங்க. அங்கே லஞ்சு சாப்பிட்டு திருப்பி ட்ரிப்பும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிளைமேட் வந்து ரொம்ப ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு போகிற வழி. ஒரு வழியாக காலையில் 10 மணிக்கு ஏறினவங்க 5 மணிக்கு தான் கோயிலையே ரீச் பண்ணோம். இந்த கோயில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் போகிற வழியில் ஆத்தூர் கிராமத்தில் உத்தரகாண்ட் அப்படின்ற ஒரு பகுதியில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த முருகர் வந்து 146 அடியில் உயரத்தில் இருப்பார். ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருக்கார். உண்மையாலே அங்கே போனது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. உள்ளே நுழைஞ்சோடனே ஐயனுக்கு பூ அண்ட் நெய் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமியை பார்க்க போகலான்னு சொல்லி உள்ள ஃபேமிலியோடு வந்து என்ட்ரன்ஸில் உள்ளே போனோம். கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோடனே நிறைய கடை, பொம்மை கடை, வாட்ச் கடை, இந்த மாதிரி நிறைய பசங்க கண்ணில் படுற மாதிரியே என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. உள்ளே நுழைஞ்சோடனே சூப்பராக ரொம்ப வந்து அழகாக இருந்தார் முருகர்.
இந்த கையண்ண கையண்ட.
இதெல்லாம் தான் ஒரு வீடியோ எடுக்கணும் ஃபர்ஸ்ட். போட்டோ ஃபர்ஸ்ட் ஒன்னு எடுக்கலாம்டா, அப்புறம் ஸ்டேட்டஸ் போடுற மாதிரி.
போட்டோ எடுத்துக்கலாம், நேருக்கு நேரா.
விளக்கேத்துற மாதிரி ஒன்று எடுத்துக்கோ.
யாராச்சும் ஃபேமிலி இங்க தான் நிப்பாங்க, இங்க தான் நிப்பா. அண்ணா சுத்தி சுத்தி ரெட் கலர்ல இருக்கு.
படிக்கட்டுல ஏறி போகணுமா? படிக்கட்டுல ஏறி போகணும். படிக்கட்டு.
விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு மனசில் நினச்சிட்டு வந்து நாங்கள் சாமியை பார்க்கறதுக்கு உள்ளே போனோம். இந்த கோயில் வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து அவரோட வந்து பெரிய உருவம், பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கருவறையில் வந்து ரொம்ப அழகாக இருக்கார் முருகர்.
ஏ சிண்டு.
அப்புறம் உள்ளே ஃபஸ்ட்டு நுழைஞ்ச உடனே பிள்ளையார் கோயில் தான் இருக்குது. அப்புறம் உள்ளே போயிட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு உள்ளே போகும்போது அவரோட பாதத்தில் வந்து தொட்டு கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கருவறை கோயிலுக்கு போனோம்.
திரும்ப பேக்லயே வச்சுக்கலாம். அம்மா நிக்கிதா சிண்டிங்க வாங்க. இது பசங்களை போட்டோ எடு.
காட்டு காட்டு பிள்ளாண்டா, நான் ஒருத்தர் அதுக்கப்புறம் நீ எடு.
இது வந்து ஆர்த்திக்கு பசங்க மட்டும் எடுக்கூடாது.
எடுக்க கூடாதா?
வெற்றிவேல்.
பிள்ளாண்டா கேஷ்.
வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நான் சொன்ன கருவறையில் இருக்க முருகர் கோயில் உள்ள அவரோட பின்னாடி சைடில் வந்து இந்த முருகர் இருக்கார். இவரையும் முடிச்சுட்டு ஃபைனலாக முருகர் வந்து ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டு நாங்கள் வந்து மேலே, அதாவது வந்து இங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. வேலுக்கு அபிஷேகம் நம்ம பண்ணலாம், நம்ம கையால் அந்த லெஃப்டில் போய் பண்ணலாம். அதையும் பண்ணி முடிச்சுட்டு வெற்றிகரமாக நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம்.
வா நிக்கிதா வா.
மேலே போனோடனே ஃபோன்லாம் not allowed. But அவங்களுக்கு தெரியாமல் ஒரு 2 பிக்கை ஞாபகார்த்தமாக நாங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு வழியாக ரொம்ப அமைதியாக சாமியை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வந்தோம் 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 வந்தோம். அது உள்ள உயாம இங்க வந்து உயிரா பாரு.
ஏய் ஈசு, விழுந்து கும்பிட்டீங்களா?